நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்தில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஆறாவது பிறந்தநாள் விழாவில் முன்னாள் அமைச்சர் தங்கமணி பேசுகையில், முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவை இரண்டாயிரத்தி பதினாறு செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு அவர் இறந்த பின்பு தான் பார்த்தேன் என தெரிவித்தார். நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்தில் உள்ள போரந்தர்காடு பகுதியில் குமாரபாளையம் சட்டமன்ற தொகுதி அதிமுக சார்பில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஆறாவது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. குமாரபாளையம் நகர செயலாளர் பாலசுப்ரமணி தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அதிமுகவின் கழக அமைப்பு செயலாளரும் மாவட்ட கழக செயலாளர் மற்றும் குமாரபாளையம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினருமான முன்னாள் அமைச்சர் தங்கமணி கலந்து கொண்டு பேசினார்.
என்று ஐந்தாண்டு காலம் கொடுத்தார்கள். அந்த ஐந்தாண்டு காலம் முடிந்து இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மீண்டும் தேர்தல் வருகின்ற போது அம்மா அவர்கள் சொன்னார்கள், என்னை மீண்டும் நீங்கள் தேர்ந்தெடுத்தால் தாலிக்கு அரை பவுன் தங்கம் என்பதை ஒரு பவுனாக நான் உயர்த்தி கொடுப்பேன் என்று அம்மா அவர்கள் சொன்னார்கள். அதே போல அம்மா அவர்கள் வந்தார்கள். வந்தவுடன் முதல் கையெழுத்திட்டு தாலிக்கு அரை பவுன் என்பதை ஒரு பவுனாக உயர்த்தி பதிமூன்று லட்சம் இளம் பெண்களுக்கு திருமணத்திற்காக தாலிக்கு ஒரு பவுன் தங்கமும் ஐந்தாயிரம் இருபத்தி ஐயாயிரம் கொடுத்தார்கள். அந்த தாலிக்கு தங்கம் திட்டம் கூட எப்படி கடைசியாக நடைபெற்றது என்று சொன்னால், இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அம்மா அவர்கள் ஆட்சிக்கு வந்தார்கள். வந்து கையெழுத்திட்டு அதை அமுல்படுத்துகின்ற தேதி செப்டம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி, இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி என்று அந்த திட்டத்தை துவக்கி வைக்கின்றார்கள். அப்பொழுது நானும் இருக்கின்றேன். நமது மாவட்டத்தைச் சேர்ந்த சரோஜா அவர்கள் தான் அந்த துறையினுடைய அமைச்சராக இருந்தார்கள். எங்கள் இருவரையும் வைத்து தான் அந்த திட்டத்தை துவக்கி வைத்தார்கள். அந்த தாலிக்கு ஒரு பவுன் தங்கம் என்பதை ஐந்து பேருக்கு அன்றைய தினம் கொடுத்தார்கள். அன்றைய தினம்தான் நமது இதய தெய்வ மாண்புமிகு அம்மா அவர்கள் கலந்து கொண்ட கடைசி நிகழ்ச்சி. அந்த கடைசி நிகழ்ச்சி கூட தாலிக்கு தங்கம் திட்டத்தை கொடுத்து விட்டு தான் அவர்கள் உடல்நலம் இல்லாமல் மருத்துவமனைக்கு சென்றார்கள். அன்றைய தினம்தான் நாங்களும் கடைசியாக பார்த்தோம். இறுதியாக இறுதி ஊர்வலத்தை தான் நாங்கள் அம்மா
பேரில் இன்று நமது புரட்சி தமிழர் நாலரை வருஷம் கோவிட் இருந்துச்சு, எல்லாம் இருந்துச்சு, இருந்தாலும் தமிழ்நாட்டை ஒரு நல்ல வழிகாட்டுதல் பேரில் நடத்தி கொண்டு இன்னைக்கு மக்கள் மன மனதில் அதே இடம் பிடிச்சிருக்காருன்னா, குடும்பம், அந்த குடும்பமே வந்து முன்னுக்கு வரணும். என்ன பண்ணணும்? கல்வித்திறன் தான் முன்னுக்கு வர முடியும். அதுலேயும் வந்து உயர்பட்ச கல்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா மருத்துவ கல்வி. அந்த மருத்துவ கல்வி எப்படி வந்து ஏழை மாணவர்கள் கொண்டு போய் சேர்த்தணும்னு யோசிச்சாங்க. யோசிச்சதுல என்ன பண்ணார்?